ஒரு ஸ்கூல்ல ஒரு ஜீப் வந்து இறங்குச்சான். உடனே ஒரு ஸ்கூல் படிக்கிற அந்த பையன் கேட்டானா, டேய் ஸ்கூல் படிக்கிற பையன் கேட்டானா, யாரா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் கோலம் போடுறாங்க, ஸ்கூல்ல நீட் பண்றாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, நம்ம ஸ்கூலுக்கு DO வராரு, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆபீசர், அவர் வரனால நம்ம ஸ்கூல்ல எல்லாரும் கோலம் போடுறாங்க. டேய் நம்ம ஹெச்எம்ஏ போய் கார் கதவை திறந்து விடுறாங்கடா, டீச்சர்லாம் பயப்படுறாங்கடா, அவர் தான்டா DO. உடனே இந்த பையன் சொன்னானா, டீச்சரும் பிரின்சிபலும் பயப்படுறாங்க டிஓவை பார்த்தா, நான் பெரியவனாயி நான் டாக்டர் ஆக மாட்டேன், டிஓவை தான்டா ஆவேன், ஏன்னா டீச்சரே பயப்படுறாங்களே, இருக்கிறதுலே உயர்ந்த படிப்பு DO தான் சொல்லி சொன்னானா. கொஞ்ச நேரத்துல பார்த்தா சிஓ வந்தாராம், சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர். இந்த DO ஓடினாராம், டீச்சர் ஓடி கதவை திறந்தாங்களாம். உடனே அந்த பையன் சொன்னானா, இருக்கிறதுலே உயர்ந்த படிப்பு DO இல்லடா, சிஓ தான், சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர். கொஞ்ச நேரத்துல ஜாயிண்ட் டைரக்டர் வந்தாராம், ஜேடி. சிஓ ஓடி போனாராம், DO ஓடி போனாராம், ஹெச்எம் எல்லாம் போனாங்களாம். ஜாயிண்ட் டைரக்டர் அவர் வந்த உடனே எல்லாருக்கும் வணக்கம், ஜாயிண்ட் டைரக்டர் நானு இந்த ஸ்கூலுக்கு ஆண்டு விழாக்கு சீஃப் கெஸ்டா வந்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பிரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஜீப்ல ஏற போனாராம். ஜீப்ல ஏறாம இருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலுடைய பின்னாடி அப்படியே போயிருக்கிறார். பின்பக்கமா போனவுடனே என்னடா இது ஸ்போர்ட்ஸ் டே முடிஞ்சு ஜீப்ல ஏறி போகாம ஸ்கூலுக்கு பின்பக்கமா போயிட்டு இருக்காருன்னு சொல்லி அவருக்கு பின்னாடி சிஓ போனாராம், DO போனாராம், ஹெச்எம் டீச்சர் எல்லாம் போனாங்களாம். கிராமத்துக்குள்ள போனாராம் அந்த ஜாயிண்ட் டைரக்டர். அந்த ஜாயிண்ட் டைரக்டர் கிராமத்துக்குள்ள போய் ஒரு கூரை வீட்டுக்குள்ள போனாராம். கூரை வீட்டுக்குள்ள போய் ஒரு வயசான ஒரு தாத்தா ஒருத்தர் கயிறு கட்டுல படுத்திருந்தாராம். இங்க சின்னசாமி யாரு, சின்னசாமி ஐயா இருக்கீங்களா, சின்னசாமி ஐயா இருக்கீங்களான்னு ஒரு வயசானவர் ஒருத்தர் ஒல்லியா, யாரு இது, நான் தான் சின்னசாமி, உள்ள வாங்க அப்படின்னு அந்த ஜாயிண்ட் டைரக்டர், சின்னசாமி ஐயாவா நீங்க, ஐயா நல்லா இருக்கீங்களா, நம்ம ஸ்கூலுக்கு அரசு பள்ளி இருக்கு இல்லையா, நான் அரசு பள்ளியில படிச்ச சுப்பிரமணி மாணவன், நீங்க அடிச்சீங்க முட்டியெல்லாம் போட வச்சீங்க இல்லையா, நான் ஜாயிண்ட் டைரக்டர் ஆயிட்டேன் ஐயா, உங்களை பார்த்துட்டு போறக்காண்டி வந்திருக்கேன், நம்ம ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன் ஐயா, நான் ஜாயிண்ட் டைரக்டர் ஆயிட்டேன் ஐயா, உடம்ப பாத்துக்கோங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த ஜாயிண்ட் டைரக்டர் அந்த ஆசிரியர் காலை தொட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஸ்கூல்ல நின்ற ஒரு பையன் சொன்னானா, இருக்கிறதுலே மிகுந்த உயர்ந்த படிப்புனா சிஓ இல்ல, DO இல்ல, ஜாயிண்ட் டைரக்டர் இல்ல, அந்த ஜாயிண்ட் டைரக்டரை காலை உளுந்து தொட்டு கும்பிடக்கூடிய ஒரு படிப்பு என்றால் ஒரு ஆசிரியர் படிப்பு தான், நான் ஒரு ஆசிரியர் ஆவேன்னு சொன்னானா. டீச்சர் is teachers. டீச்சர்ன்றவங்க கேண்டில் மாதிரிங்க, மெழுகுதிரி மாதிரி, அவங்க எரிஞ்சாதான். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, நீ கிளாஸை கவனிச்சாலும் கவனிக்கலாட்டினாலும் அவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நீ அவங்களுக்கு பட்ட பேர் வச்சாலும் வைக்கலாட்டினாலும் அவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். உங்க டீச்சர்ஸ் கஷ்டப்பட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு காலத்துல கத்துக்கிற வந்த நம்ம நின்றுகிட்டு இருந்தோம், குரு உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா இப்ப கத்து கொடுக்கிற குரு நிக்கிறாங்க, கத்துக்கிற வந்த நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த ஸ்கூல் இல்லாட்டினா இன்னொரு ஸ்கூல்ன்றியே, ஆனா இந்த பிள்ளை இல்லாட்டினா இன்னொரு பிள்ளைன்னு எந்த ஆசிரியராவது எந்த மாணவனை பார்த்தாவது சொல்லியிருக்காங்களா? அதான்டா டீச்சர்ஸ். நீதான் எல்லாமே. My dear teachers, எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். எங்க school state first, district first, சென்டம்னு சொல்லி நிறைய ஸ்கூல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து ஃபிளெக்ஸ் எல்லாம் அடிச்சு ஊண்டுவாங்க. My dear teachers, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சு நாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னு சொல்றதுல பெருமை. படிக்காத ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சு அவனை ஜஸ்ட் பாஸ் ஆகுது வாங்க வைக்கிறோம் பாத்தீங்களா, அதான் உண்மையான அருமை.
ஒன் டிஜிட் வாங்குற பையனை டூ டிஜிட் வாங்க வைங்க, அதான் டீச்சர். படிக்க வைக்கிறவங்களுக்கு டீச்சர் இல்ல, படிக்காத மாணவனுக்கு தான் டீச்சர் தேவை. ஒவ்வொரு டீச்சரும் ஒவ்வொரு அம்மா அப்பாவா பாருங்க. இந்த டீச்சர் வேலையை விட்டு போனாங்கன்னா அந்த டீச்சருடைய அருமை அதுக்கப்புறம் தான் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேரண்ட்டுக்கும் தெரியும். டீச்சர் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த கிளாஸ் செவன்த்தை விட்டு எயித் கிளாஸ் போறப்ப நான் போக மாட்டேன், எனக்கு ப்ரமோஷன் கூட கொடுக்காதீங்க, நான் டி ப்ரமோஷன் ஆகி செவன்த்ல கூட படிப்பேன், எதற்காண்டி? இந்த ஆசிரியருடைய அன்புக்காண்டி நான் இங்கேயே படிப்பேன்னு சொல்றான் பாருங்க, அதுதான் பெஸ்ட் டீச்சர். கம்பை விட அன்பு வேலை செய்யும். My dear parents, ஒவ்வொரு ஏஜ்லயும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும், சரியா? சிக்ஸ்த் செவன்த் எயித் வரைக்கும் இருக்குது school age. Sixth seventh eighth வரைக்கும் இருக்குது school age. Ninth 10th plus one plus two teenage. Sixth seventh eighth school age, ninth 10th plus one plus two teenage, plus two teenage முடிச்ச உடனே மூணாவது போறது காலேஜ். காலேஜுக்குள்ள போய் திங்க் பண்ணாத மேரேஜ். அப்படி திங்க் பண்ணா லைஃப் ஆயிரும் டேமேஜ். அதுக்கு தான் வந்திருக்கேன் ஜெகன் அண்ணே என்கரேஜ். இப்போ உங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்குது டீனேஜ்ல. இந்த டீனேஜ்ல இருந்து தான் அவங்க காலேஜுக்கு போவாங்க. ரேஸ் பைக் வாங்கி கொடுக்காதீங்க, செல்போன் வாங்கி கொடுக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில பைக் வேணும்னு சொல்லி நிறைய பேர் பைக் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. செல்போன்னால கெட்டு போறவங்களும் இருக்காங்க, செல்போன்னால நல்ல நிலைமைக்கு இருக்காங்க. இப்போதைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு இது தேவையில்லை. தயவு செய்து அவங்க பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிருவாங்க.